ஜான்சன் தான் பாத்துக்கிறேன்.
நல்லா பண்ணி வாழ்த்துக்கள். மேடம் கூப்பிடுங்க. வேறு அடுத்து என்ன படம் பண்ணுறீங்க மேடம்?
பேசிட்டு இருக்கேன் சார், அடுத்து கொஞ்சம் பார்த்து பண்ணலாம் அப்படின்னு.
சரி.
Thank you.
இல்ல, அது எதுவும் இன்டென்ஷன் இல்லை சார். இந்த கேள்வி வரைக்கும் மேபி ரைட்டர் ஜெகன் தான் அதுக்கு பதில் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இன்டென்ஸா இல்ல
இல்லை, இன்டென்ஸாக எதுவும் பண்ணல சார்.
சாம் சார், இப்போ சில படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்ட் செகண்ட் பார்ட்டுன்றாங்க. நீங்கள் நல்ல படம்லாம் கொடுத்துருக்கீங்க, லேசா லேசா, 12B அந்த மாதிரிலாம்.
இல்ல சார், நான் நடிச்ச படங்கள்ல ஒரு படம் தான் செகண்ட் பார்ட்டுக்கு கரெக்டா இருக்கும்னு நினைச்சு அது ஒரு பிளான்லாம் போட்டு இயற்கை 2.
எந்த படம்?
பட் அன்பார்ச்சுனேட்லி நம்ம ஜனா சார் நம்ம கூட இல்லை. பட் இப்பவும் பூலோகமும் அகிலன் டைரக்டர் கல்யாண் கிட்ட பேசிட்டு இருக்கோம். அவருக்கு தான் முழு கதையா தெரியும், எனக்கு லைன் மட்டும் தான் தெரியும், அவருக்கு தான் கதையா தெரியும். அவர் டிசைட் பண்ணி ஓகே பண்ணலான்னா கண்டிப்பா இயற்கை 2 நடிக்கிறது ஃபர்ஸ்ட் எனக்கு தெரியும். டைரக்டர் வந்து லேட்டா நானே இந்த ரோல் பண்ணிடுறேன் சார், ஃபர்ஸ்ட் 2 சீன் தான் அப்படின்னு சொல்லும் போது கூட நான் கேட்டேன், கான்ஃபிடண்டா இருக்கியா அப்படின்னு கேட்கும்போது பண்ணிடலாம் சார், 2 சீன் தானே சார் நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது நல்லா ஹோம்ஒர்க் பண்ணி ரிஹர்ஸ் பண்ணி தான் பண்ணாப்புல நல்லா பண்ணியிருக்காங்க.
என்ன டைரக்டர் உங்களை இன்டர்வியூல
இல்லைன்றதுனால ஒரு கேமியோ பண்ணிடலாம் அப்படின்றதுனால கொஞ்சம் எக்ஸ்டெண்டட் கேமியோவா பண்ணிட்டேன். வேற ஒன்றும்.
இல்ல, உண்மையா பேசணும்னா உண்மையா சொல்லணும்னா நானும் நிறைய இயக்குநர்களோட ஒர்க் பண்ணியிருக்கேன். பட் இந்த டீம், இந்த டைரக்ஷன் டீம் வந்து ரொம்ப ப்ரொஃபஷனலா ரொம்ப ஆர்கனைஸ்டா இருந்தாங்க, ரொம்ப டிசிப்ளினா இருந்தாங்க. அதனாலதான் ஒரு 30 நாள் ஷெட்யூலை வந்து கொடைக்கானல்ல வித்தவுட் எனி சேஞ்சஸ், லேக் இல்லாம ஒரு 5 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணாம கரெக்டா எடுத்து முடிச்சதுக்கு காரணம் இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ப்ரொஃபஷனலா அந்த படத்துக்குள்ள ஒர்க் பண்ணாங்க. ஆஸ் அ ஃப்ரெண்ட்ஸாவும் கூட நின்றாங்க. பட் ஃப்ரெண்ட்ஸ் செகண்டரி தான். ஒர்க் பண்ணும் போது ப்ரொஃபஷனலா எல்லாமே தெரிஞ்சிருக்கா அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருமே ரொம்ப வெல் எக்யூப்டா ரொம்ப ஆர்கனைஸ்டா இருந்தாங்க.
சார், இது இந்த சின்ன
இல்ல சார், அவருக்கு ஒரு சின்ன ஐடியா இருக்கு, இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துட்டு அதை லீட் பண்ணலாங்கிறது தான் அரவிந்தோட ஐடியா.
சாம் சார், இது சின்ன பட்ஜெட் படம்னு சொன்னீங்க, எப்படி இதில் கமிட் ஆனீங்க? ஏன்னா இவங்க சரியா பண்ணுவாங்களா, ஃபர்ஸ்ட் டைரக்டரு அதெல்லாம் இருக்கு. பட் அஸ்திரம் சின்ன படம் இல்லை, இது வெளில வந்தாலும் பெரிய படம் தான் இனிமே.
இது இப்போ நம்ம வந்து கதை கேட்கும் போது தான் அதை பண்ணணுமா வேணாமான்னு யோசிப்போம். அதுல வந்து 15 கோடி படம்னா நம்ம அதை ஃபர்ஸ்ட் கேட்க மாட்டோம். படம் கதை என்னங்கிறது கேட்டுட்டு இந்த டீம் எப்படி இருக்கு, இதை எக்ஸிக்யூட் பண்ணுவாங்களான்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பாசிட்டிவா இருந்தது. அதே மாதிரி அவங்க சொன்ன பட்ஜெட் வந்து 35 days, 30 days in Kodaikanal, 10-12 days in Chennai. அதை வந்து பிளான் பண்ணி எடுத்து அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாமே பண்ணி முடிச்சுட்டாங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் 2 நாள் கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்தது நீங்க கேட்குற மாதிரி. பட் ரெண்டாவது நாளே நான் ரொம்ப தெளிவாயிட்டேன், இந்த டீம் வந்து இந்த விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணிடுவாங்கிறத ஒரு நம்பிக்கையில இருந்தேன்.
சாம் சார், நீங்கள் எப்பவுமே வந்து.